ஹலோ குட்டீஸ், குட் மார்னிங். இன்றைக்கோட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இந்த சங்கு புஷ்பா இருக்குதுல்ல, இதை நான் வீடியோ போட்டோன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த அடுக்கு இல்லை சிஸ்டர், என்னோடய பேக்கிங் வீடியோவில் வந்து நீங்கள் இப்போ பேக்கிங்கில் வந்து நீங்கள் இந்த ஒரு சீட்ஸ் வச்சு விட்ருங்க, சீட்ஸ் வச்சு விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு இது. அப்புறம் சில பேர் பார்த்தா இந்த பால்சம் சீடும் வச்சு விட்ருங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல உரிமையிலே கேட்டீங்க. சந்தோஷம் எனக்கு. பட் ஃபேக்ட் என்னன்னு புரிஞ்சுக்காமல் கேட்டது தான் கொஞ்சம் வருத்தம். என்ன, நான் சொன்னேன் இப்போ தான் ரெடியாகி வந்துட்டுருக்காங்க, இவங்க பூத்துட்ருக்காங்க. அந்த வீடியோவில் அவ்வளோ தெளிவாக நான் சொல்லியிருந்தேன். நான் நான் இந்த பூவை பறித்து வச்சு விட முடியாது, இது வந்து சீடாகி அந்த சீடு முத்தி முதிர்ச்சி அடைஞ்சு தேர்ன சீடாக வந்து வந்து அந்த விதைகளை வந்து நான் உங்களுக்கு மூணு அடுக்கு பாருங்கள், உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு அடுக்கு கொடுக்கணும் அப்படின்னா இதுக்கு இன்னும் டூ மந்த்ஸாவது ஆகும். எப்படியும் மார்ச் ஆகிடும், மார்ச் பிப்ரவரி மார்ச் ஆகிடும் இது வந்து சீடு ரெடி ஆகிறதுக்கு. அதனால் இது இருக்குது அப்படின்னு காமிச்சேன். அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா டூ மச் என்கொயரிஸ் இதை பற்றி. அதுக்கப்புறம் பார்த்தா அனுப்பிடுங்க அனுப்பிடுங்க அனுப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வரிசையாக சொல்லும்போது, இல்லைங்க வீடியோ முழுசாக பாருங்கள் அப்படின்னா ஏன் என்ன ரீசன் அப்படின்னு கேட்குறது. பாருங்கள் எத்தனை மூணு லேயருங்க, அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குது, ரோஸ் மாதிரி. சொல்லும்போது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. அப்போ ஏன்டா இதை நம்ம வீடியோ பண்ணணும், பேசாமல் வீடியோ பண்ணாமலே கம்முன்னு இருந்துடலாமா அப்படின்ற மாதிரிலாம் தோன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ தூரம் இந்த சங்குப்பூ அவ்வளோ பிடிச்சிருக்கு, இது இந்த அடுக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து என்ன ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தமிழச்சி GARDEN வாங்கினா கலர் கன்ஃபர்மேஷன் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் கேட்குறீங்க. பட் ஃபேக்ட் என்னன்னு புரிஞ்சுக்காமலே கேட்டிங்கன்னா சொன்னேன், இங்கே ஒரு செடி இருக்குது, இங்கே ஒரு செடி இருக்குது, அங்கே ஒரு செடி இருக்குது, எல்லாமே இப்போ வளர்த்திட்டு இருக்கேன்ப்பா, சீட்ஸ் ரெடியானோன்னு தான் நான் தருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். இங்கே பாருங்கள் அடுக்கு சூப்பராக இருக்குதுல்ல. அதனால் இது சீட்ஸ் வரணுங்க. எந்த இங்கே எங்கேயாவது சீட்ஸ் இருக்கா சொல்லுங்கள் செடியில். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூமேரியா. ப்ளூமேரியா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஒரு மாவு படலம் மாதிரி படிஞ்சிருக்கும். இது மாவு பூச்சி இல்லை. அதே மாதிரி இந்த ப்ளூமேரியா பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக எப்படி இருந்துச்சு, எப்படி பூத்துட்டு இருந்துச்சு. இதுக்கும் வெயில் வேணும் இல்லை அப்படிங்கிறப்ப அடினியம் மாதிரி இந்த மாதிரி தான்ப்பா ஆயிட்டிருக்கும். ஸோ இதுவும் நம்மளால் வந்து சேலுக்கு கொடுக்க முடியாது. கலர்ஸ் ஏதாவது பூ அழகாக பூத்துச்சுன்னா போடுறதுக்கும் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன் சிஸ்டர் அனுப்பி விட்ருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளூமேரியா ஊண்டி வைக்கிற வீடியோ வந்து நான் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலி என்னால் வந்து வீடியோ பண்ண முடியலை, ஒரு அர்ஜென்ட் ஒர்க்கு. சரி நம்ம போகிறப்ப இதை ஊண்டி வச்சுட்டு போயிடலாமேன்னு சொல்லிட்டு நான் அதில் ஊண்டி வச்சுட்டேன். எப்போவுமே ப்ளூமேரியாவில் நான் சொல்கிற டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிப் இருக்குதுல்ல, இது வந்து இந்த மொனை இப்படி இருக்கிறது தான் வாங்கணும். மேலே கரெக்டாக கட்டான அந்த இது வந்து வாங்கக்கூடாது, அதுதான். ஸோ இதை வந்து இப்போ நான் வந்து ஒரு சன்ரோஸ் பாட்டில் தான் வச்சுருக்கேன். வேர் விட்டு அது அப்சர்வ் ஆகி எனக்கு வர்ற வரைக்கும் maybe two months six months கூட இருக்கலாம் இதுலேருந்து ஒரு இலை வர்றதுக்கே. பட் ஒன்ஸ் இலையை எடுத்து வேர் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் சூப்பராக வளர்ந்துருவாங்க. இந்த இட்லி பூ வச்சு போட்டிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோவில் தான் இந்த சங்கு புஷ்பா கா காமிச்சது. என் தங்கங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு டெம்ட் ஆகிடுச்சு, இதை வாங்கிடணும் எப்படியாவது சிஸ்டர்கிட்ட இருந்து அப்படின்னு ஆசை எனக்கு புரியுது. ஆனால் சீடு வரட்டும்னு அதுக்காக தான் வெயிட் பண்ணியிருக்கேன். இதுலேருந்தே இப்போ எதுலையாவது எந்த இடத்துல சீடு வச்சுருக்கான்னு நானும் பார்க்குறேன். அந்தளவுக்கு நல்லா சீ ஏன்னா லாஸ்ட் இயர் ஒரு எப்படியோ தௌசண்ட் சீட்ஸ்க்கு மேலே இதை நான் கொடுத்துருப்பேன். லாஸ்ட் இயர் ஃபுல்லாகவே ஃப்ரீயாகவே தான் கொடுத்தோம். But coming year two thousand twenty ஃபைவ்ல இது இந்த கலர் கூட இன்னும் சில கலர்ஸ் கொடுப்பேன். பட் ஃப்ரீயாக வந்து நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா லாஸ்ட் இயர் ஃப்ரீ கொடுத்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தா சில பேர் சிஸ்டர் எங்கே வச்சேன்னு தெரில, எனக்கு இன்னொரு செட் அனுப்பிச்சுட்ருங்க அப்படின்னு. இதை நான் டைம் எடுத்து வளர்த்து அதை எடுத்து உங்கள் தோட்டத்தில் இதை அழகு காமிக்கணுன்றதுக்காக நம்ம ஃப்ரீயாக கொடுத்த உடனே அதுக்கு ஒரு மரியாதையே இல்லாமல் பண்ணதுனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொன்னது என்னென்னா, ஒரு சொற்பமாக கொஞ்சமாக ஏதோ ஒரு அமௌண்ட் வாங்கி நீ கொடுக்குறேன்னா அப்போ தான் அதோட வேல்யூ தெரியும் உங்களுக்கு. நீ ஃப்ரீ ஃப்ரீங்கிறப்ப கண்டிப்பாக அதோட வேல்யூ வந்து தெரியாதுன்னாங்க. அது என்னமோ உண்மையாக தான் இருந்துச்சு. உள்ளுக்குள்ளே பாருங்கள் மகரந்தம் எப்படி இருக்குன்னு, சங்குப்பூவில் மகரந்தம் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. அழகான ஒரு மகரந்தம் உள்ளே இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்களேன். இதில் தான் கிராஸ் பாலினேட் பண்ணி எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து வருது. பட் இந்த முறை இந்த சீசனுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெரிய பெருசாக நான் மூணு மூணு இதழ் அமைப்போட த்ரீ லேயர்ஸுங்க, அப்படியே ஒரு மாதிரி ரோஸ் மாதிரிக்கே இருக்குது இது. அதேமாதிரி இப்போ பூ சுருங்கிடுச்சு. இது ஒரு டேபிள் ரோஸ் வகையிலே ஒரு மினியேச்சர் இதுங்க. இது வந்து நம்மளோட சண்டேல் அந்த மாதிரி கிடையாது, சீட்ஸ்லேயே வரக்கூடியது தான். இது ஒரு சூப்பர் வெரைட்டிங்க பாருங்களேன். இது அழகாக சுருங்கிடுச்சு. இப்போ குட்டி குட்டியாக தான் பூக்கும். ஆனால் இது ஒரு சூப்பர் அழகான டேபிள் ரோஸ். இது வந்து எப்படிங்கன்னா ட்ரீ போன்சாய் பண்ணுறாங்கல்ல அந்த வெரைட்டி இதுக்கு வந்து இந்த டேபிள் ரோஸ் வந்து சூப்பராக வரும். லாஸ்ட் இயர் இது நம்ம சேலுக்கு கொடுக்கல. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம இது வந்து கொடுப்போம். கொடுக்கும்போது நான் சொல்கிறேன், அது வரைக்கும் இதோட நல்லபடியாக வளர்ந்து வரணும். பட் இது பார்த்தேன், சரி சொல்லாமே நல்லா வளர்ந்து வந்திருக்குதே அப்படின்னு தாங்க. பாருங்கள் ட்ரீ ஷேப்பில் இப்படி இருந்து வரப்பே எப்படி அழகாக வருதுன்ட்டு நல்லா அழகாக இருக்கும். குட்டி குட்டி குட்டியாக வந்து இந்த பூ பூக்கும், ரொம்ப டைனியாக அழகாக இருக்கும். அந்த தோட்டத்துக்கு போனால் ரோஸ் நிறைய காமிக்கலாம். நம்மளோட ட்ரீ ரோஸ் தான் அந்த ஒரு கலர் மட்டும் ரொம்ப நல்லா பூக்குது. ட்ரீ ரோஸில் அந்த ஒரு கலர் மட்டும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பூத்துட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், அழகு கலருங்க இது. இது எல்லாமே நம்மளோட ரெயின் லில்லி தான். ஹேர் கட் பண்ணி, ஏன்னா சன்லைட் கம்மியாயிடுச்சு, அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஃபுல்லாக ஹேர் கட் பண்ணி விட்டு வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃபுல்லாக பெயிண்ட் மார்க்கர் கேட்குதுங்க. பெயிண்ட் மார்க்கர் எந்த முதல்ல வேணாலும் வாங்கலாம், சாதாரண ஸ்டே ஸ்டேஷ்னரி ஷாப்லேயே கிடைக்கிது. அதை வாங்கிட்டு லேபிள்ஸ் ஏதாவது இருந்தால் அதை பார்த்து அது இந்த வேறு இதுதான் பண்ணுறேன். நான் இப்போ சேல் ரொம்ப கொடுக்கல, நிறைய லில்லிஸ் இருக்குது, பாட் பாட்டாக கீழே மேலே எல்லாம் இருக்குது. இருந்தாலும் பூ வரணும் இல்லையா, அதுக்கு வெயில் வேணும் ஃபஸ்ட்டு. வெயில் இல்லை, வெயில் காலத்தில் கூட கண்டினியூஸ் நம்ம தண்ணி கொடுக்கும்போது பூக்குதுங்க. அதனால் இது பண்ணல. அப்புறம் ஸ்ரீனுவான் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸ்ரீனுவான் வந்து எனக்கு ஒரு பாட் ஃபுல்லாக பார்க்கணுன்னு ஆசை. இந்த பாட்டில் வச்சு இது பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி இன்னொரு பாட்டில் கூட இருக்குது. பட் எல்லோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இதை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேல் கொடுக்கலான்னு இருக்கேன் நான். இந்த செடி பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டாக இருக்குது. இந்த இயர் எண்டு மாதிரி ரொம்ப ரிலாக்ஸ்டாக போயிட்டுருக்குது. சேல் இல்லை, பேக்கிங் இல்லை. இந்த ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் கிறிஸ்மஸ்லேருந்து அப்படியே ரொம்ப நானாக ஒரு காம்போ ஏதாவது செட் பண்ணி அப்படியே போடுறேன் நான். அப்புறம் அப்படியே கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனால் இந்த ஃபீலிங்கும் சும்மா ஹரிபரி ஹரிபரின்னு இல்லாமல் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் இருக்கிறேன்.
உங்கள் ஊர்லலாம் மழையெல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்ல மழை நேற்றுக்கெல்லாம் சரியான மழை. அதனால் இன்னொரு நாலஞ்சு நாளில் பூப்பாங்கன்னு எதிர்பார்க்குறேன். பட் வெயில் இருந்தால் தானே. மழை இருக்குது, மழை இருந்ததுக்கப்புறம் பார்த்தா இப்போ வெயில் வந்தால் தான் பூப்பாங்க, வெயில் இல்லை. இந்த ப்ளூமேரியா பாருங்கள், சூப்பர் கலர். அது மாதிரி கட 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 கடன்னு எங்கே ஏறி போகுதுன்னு. அது மாதிரி சீடு போட்டு வளர்த்த ப்ளூமேரியா வேறு லெவலில் இருக்குது. பிங்க் செலிப்ரேஷன் மொட்டை பாருங்கள். ஆனால் இது மாதிரி ஒரு ஃபாஸ்ட்டு குட் மல்டிப்ளையர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பூவும் அதே மாதிரி ஒரு மலைக்கு நம்மளோட நான் பார்த்ததுல சொல்கிறேன், நான் ஸ்வீட் ஃப்ளமிங்கோ சொல்லிட்டே இருப்பேன்ல, அது மாதிரி டப்பு டப்பு டப்புன்னு பூ வந்துக்கிட்டே இருக்குங்க. பார்க்கலாம் எப்படி இது இது பண்ணுதுன்னு சொல்லிட்டு. சம்டைம்ஸ் இது ட்வின்னா ட்ரிப்ளா அப்படிலாம் வரும். இது தண்டை பார்த்தா அப்படி தெரியலை, பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. இது எல்லாமே பேர் எழுதி இருக்குது, பரவாயில்ல. ஓரளவு எல்லாத்துலேயுமே பேர் சூப்பராக இருக்குது. ஜான்சாய் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பூக்கும் போது இது என்னது அது லிப்டாவா? ஓகே. பட்பராட்சா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. பட்பராட்சாலாம் பூ கொட்டும். அந்த பூ ஒன்று வந்தோடனே அப்படியே எடுத்து நம்ம கொடுப்போம், ஓகேவா? அதேமாதிரி ஸ்மால் ரோஸ் பார்த்திங்கன்னா எனக்கு வேலை டபுள் ட்ரிபிள் அது பாட்டுக்கு ஆகிட்டு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா லேபிள் பண்ணுறது ஒரு பக்கம். என்ன பண்ணிட்டேன்னா ஒரு தொட்டி ஒரு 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 பேர் அப்படி ஆரம்பிச்சிருச்சு. எப்படின்னா ஒரு தொட்டி எல்லாம் கேட்குறாங்க, சிஸ்டர் சேலே இல்லை, என்னதான் சிஸ்டர் பண்ணுறீங்க என்னதான் சிஸ்டர் பண்ணுறீங்கன்னு. எனக்கு டைமே இல்லைப்பா. ஆக்சுவலி இந்த வேலை பூரா பார்த்துட்டு இருக்கனால உண்மையிலேயே சுத்தமாக வந்து டைமே கிடையாது. ஸோ ஒரு வெரைட்டி ஒரு தொட்டி, அதுவும் பெரிய தொட்டியாக இப்படி வைக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். இதில் வச்சது போக ரீபார்ட் பண்ணப்போ பேலன்ஸ் இருக்கிறது தான் நான் சேல்ஸுக்கு கொடுத்தது. இப்போ இதில் நிறைய மல்டிப்ளை ஆகணும். அப்படி ஆகும்போது அடுத்தது கொடுப்பேன்னு வச்சுக்கோங்க. இது கனம் சான், கனம் சானா பாருங்கள், அங்கே ஒரு லேபிள் இங்கே ஒரு லேபிள், கண்ணா பின்னான்னு. கனம் சானும் ஃபுல் பாட் அப்படியே பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி வேலைகள் தான் போய்கிட்டு இருக்குது. இது என்னது இது? எல்லோ மட்டா? ஆமாம். இது என்னது இது? சிலது வந்து தர தக்கா டக்கா மைனா, டக்கா மைனு இந்த தொட்டியில் இருக்குது, இன்னொரு ஒரு தொட்டியில் இருக்குது. ஆக்சுவலி டக்கா மைன் நிறையவே தான் இருக்குது. பட் சில பேர் கேட்டப்போ இல்லைன்னு சொல்லியிருப்பேன். ஏன் அப்படின்னா இது ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறம் சேலு கொடுக்கலாமே அப்படின்னு தான். சாசி பிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா கண்ணா பின்னான்னு மூணு நாலு தொட்டியில் இருக்குங்க. எனக்கு என்னென்னா சாசி பிங்கெல்லாம் வெரி இதாயிடுச்சு. எல்லாரும் என்னோடய தங்கள் கையில் எல்லார் கையிலையும் இருக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் சில பேர் என்னென்னா சிஸ்டர் சாசி பிங்க் நிறைய இருக்குது, அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வெரைட்டியை சொல்லி கே எடுத்துக்க, என்கிட்டே ஏகப்பட்டது இருக்குப்பா. அதனால் தயவுசெய்து யாருக்கிட்டையாவது நிறைய ரெயின் சிஸ்டர் நீங்கள் எடுத்துக்கிறீங்களான்னு என்கிட்ட கேட்காதீங்க. ஏன்னா என்கிட்ட பாட்டும் இடம் இல்லை, வைக்கிறதுக்கும் இடம் இல்லை. அதனால் உங்களுக்கு தான் நிறைய கூட்ட கூட்டமாக பார்க்க பிடிக்கும்ல சிஸ்டர், நீங்கள் வச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்ட்டு. ஐயோ சாமி வேணவே வேணாம், நம்மளால் முடியல அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா இவ்வளோ தொட்டி ரீபாட் பண்ணுறதுனா சும்மாவா நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நேம் இல்லாமல் இருக்குது. நேம் இல்லாத இருக்க வெரைட்டி அப்படின்னா அந்த சமயம் லேபிள் வந்து ஊண்டி வைக்க வந்திருப்போம். இருபத்தஞ்சி வெரைட்டி தான் ஊண்டி வைக்க முடியும். ஆனால் இருபத்தி ஆறாவது வெரைட்டியாக இருந்திருக்கும். சரி நல்லா பார்த்தோன்னே இப்போ லெமன் சில இடத்துல நேம் இருக்காது. ஏன் அப்படின்னா லெமன் குவாட்ஸ் பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு சிலதுக்கு நேம் வைக்காமல் வச்சுருப்பேன். அந்த மாதிரி உள்ள பாட்டு தான் இது. இது என்ன ஸ்மால் ஹைப்ரிடு ஏல இந்த இந்த வெரைட்டிலாம் இல்லாமலே ஆக்கிடணுமா? ஐயோ கோல்டன் மேங்கோ, கடவுளே என்னடா அது. இது என்னது நோங்பானியா? ஓகே ஓகே. இது என்னது? யோ லெமன் கோட்ஸ், லெமன் கோட்ஸ் இது மாதிரி தாங்க ரெண்டு மூணு தொட்டியில் இருக்குதுங்க. இதில் லேபிள் இருக்குன்னு ஒரு இதில் இருக்காது. அது மாதிரி டார்சிலிங் ஃப்ளேம் பார்த்தா ஒரு பத்து தொட்டி இருக்கும் போல். டார்சிலிங் ஃப்ளேம் ஃபுல்லாகவே இருக்குது. சிக்னேச்சர் அதே மாதிரி ஒரு ஏரியா ஃபுல்லாக சிக்னேச்சர் வச்சுருந்தேன். நானே நினச்சேன் சிக்னேச்சர் ஃபுல்லாக பூத்து அந்த தொட்டி இது ஃபுல்லாக ஆகும்ல, என்ன சொல்கிறது, சீட்ஸ் ஃபுல்லாக வரும்ல, என்னடா செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. இது வந்து கேலரியில் இதெல்லாமே நான் இதில் காம்போவில் போட்டு வந்து அதுக்கப்புறம் நிறைய இங்கே எடுத்து வச்சதுப்பா. கேலரி லவ் மார்னிங் ஸ்டாருமே ஒரு மூணு மூணு தொட்டி இருக்கும். இது ஃபேரியானோ, என்ன சூப்பர் வெரைட்டி, எனக்கு ரொம்ப பிடிச்ச வெரைட்டி. இது என்னது? ஓ my ஸ்வீட்டா. Okay okay. இது நாலும் ஒரு வெரைட்டி பார்த்துக்கோங்க. இது நாலுலேயும் என்ன பண்ணியிருக்கேன்னா, இது I think பெருசாக பூக்குமே, ஐயோ மல்டி ஆரஞ்சு, பெரிய பெரிய பல்பு, பெரிய பெரிய பூவாக வரும். அவங்க தான் அவங்கள தான் வந்து இதில் வச்சுருக்கோம். இவ்வளோ வச்சுட்டு ஏன் சேல் கொடுக்கலன்னு சண்டை போடுவாங்க சில பேர். அதுக்கு ஒரு மூடு வரணும்ப்பா சேல் போடுறதுக்கு, அப்போ தான் ஓகே சேல் பண்ணலாம் அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா நம்மளோட ஜேடி, ஜேடியுமே ஒரு ரெண்டு மூணு பாட்டில் இருக்குது. அது பாட்டுக்கு இருக்கட்டும்னு அதை கண்டுக்கவே இல்லை. ஏன்னா அது மேலே ஒரு வெறி, இன்னும் நல்லா கூட்டமாக பார்க்கலாமேன்ட்டு தான். ஓகே தங்கங்களா, ஹாப்பி கார்டனிங். நான் அந்த சங்குப்பூ சீடுக்காக தான் மெயினாக நான் சொன்னதே. ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா.